லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
திருநெல்வேலி மாவட்டம் திடியூர் கிராமத்தில் உள்ள பச்சையாற்றின் கரையில் ஏராளமான வெளிநாட்டு பறவைகள் முகாமிட்டுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், வணக்கம். விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பச்சையாறு கரை அமைந்திருக்கும் திடியூர் என்ற கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்தில் வந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டுள்ள வீடுகள் உள்ளது. அந்த கிராமத்தில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு இந்த மக்களுடைய முக்கிய தொழிலாக உள்ளது. அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தளவாய் மட சுவாமி கோயில் உள்ள இலுப்பை மரம் உள்ளது. அதுல இருபது ஆண்டுகளாக சங்கு வலை நாரை, கூரை கிடா நாரை மூன்று இனம் அந்த பறவையை வந்து அங்கு கூடு கட்டி சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நூறுக்கும் மேற்பட்ட நாரை அந்த கொக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நூற்றுக்கும் மேற்பட்ட அங்குள்ள மரத்தில் வந்து கூடு கட்டி இனப்பெருக்கம் செய்து வருகிறது. அதன் மட்டுமல்ல, அந்த பறவைகளுக்கு அந்த பகுதியுடைய மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பை கொடுத்து வருகிறார்கள். வெளியுள்ள பகுதியுள்ள நபர்கள் யாரும் அந்த ஊருக்குள் வந்து வேட்டை ஆடுவது அந்த வேட்டை ஆடுவதற்கு வந்து அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த பறவைகளுக்கு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து பாதுகாப்பை கொடுத்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழக அரசுக்கு ஒரு முக்கிய கோரிக்கையாகவே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அங்குள்ள பகுதிகளில் இரவு நேரங்கள் இந்த பறவைகள் வந்து மின் கம்பியில் மோதி உயிரிழப்பதாக அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை எடுத்திருக்கிறார்கள்.